வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே இருக்கிற மொடச்சூருங்கிற ஊரில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள்னு விதவிதமாக ரக ரகமாக வந்துட்டு இருக்கு. ஓகே, இது வந்து ஏற்கனவே 2 வீடியோ எடுத்தாச்சு. இது வந்து இப்போ நம்ம சேனலில் எடிட் பண்ணி சாயந்தரமாக அப்லோட் ஆகும். ஒரு லைவ் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம் தான் அப்படியே காமிச்சிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்பரி கடாய்கள் வரத்து அதிகமாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா கொடியாட்டு குட்டிகள், மூட்டு குட்டிகள், வளர்ப்புக்கான ஆடுகள்னு நிறைய ரகங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அப்படியே காமிச்சிருவோம். இது பூராமே கொடியில் சேர்றது கருங்கொடி, கொடி கடாய் என்னமோ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆடுகள் வரத்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு சிவராத்திரி ப்ளஸ் நாளைக்கு வந்து அமாவாசைங்காட்டி விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஓகே, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். வீடியோ எடுத்திருக்கோம், வீடியோ எடிட்டிங் பண்ணி சேனலில் வரும். இந்த கடை என்ன ரேட் வரும்? பெருசு 27. எத்தனை பல் போட்டிருக்குமா? 4 பல் போட்டிருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? 25னா கொடுக்கலாம். சரி, ஓகே. அண்ணா பிஸியாக செல்லு நோண்டிட்டு இருக்காரு. அப்படியே இந்தில் பார்த்தோம்னா இரவு குட்டிங்களா வியாபாரம் பேசுறாங்க. அது கெடா குட்டியாட்டு இருக்குதுங்க. அது பிறவை, இந்த இருக்கிற பிறவை. 9 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாமே விற்பனை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்க. ஆனா இது என்ன வாங்கிருக்கீங்களா?
வாங்கியிருக்குண்ணா.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க இந்த ஆட்டுக்குட்டி?
ஆட்டுக்குட்டி 8500 ரூபா, 8700 ரூபா.
8700 ரூபா. பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? வாய் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்த ஆடு. என்ன அறுப்புக்கா?
அறுப்புதாங்க.
அறுப்புக்கு கசாப்பு கிடைக்குங்களா?
ஆமாங்க.
ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
ரேட்டு என்ன பரவாயில்லைங்க.
வாங்க முடியறது இல்லை, தாறுமாறா போயிட்டு இருக்கு.
வாங்குறதே 700 ரூபா விலை எச்சுங்க.
700 ரூபா எச்சு.
எச்சுதான்.
எப்படி கறி கட்டுப்படி ஆகுமா?
என்ன பண்றதுங்க அப்புறம் ஆடு கிடைக்கலீங்க. ஆடு கிடைக்கல.
ஆடு கிடைக்கல. சரி ஓகேண்ணா.
விலை ஊர்க்காட்டுல விலை எச்சு சொல்றாங்க. அப்புறம் அவங்க மார்க்கெட் பார்த்தா 500 ரூபா எச்சு பண்ணுவாங்க.
ஊர்காட்டிலே விலை எச்சு சொல்கிறாங்க. சரி சரிங்க.
சரிங்க.
ஊர்காட்டிலே விலை எச்சா சொல்கிறாங்க, அதனால தான் அப்படிங்கிறாங்க. ஊர்பட்ட ஆடுகள் வந்து இறங்கியிருக்கு. குன்னத்தூருக்கு ஈக்குவலாக இருக்குது நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தேவைப்படுறவங்க இங்கே சனிக்கிழமை வாரந்தோறும் சனிக்கிழமை நடக்கிற இந்த சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரமும் உள்ளே எடுத்து போட்டிருக்கோம். பெரிய பெரிய ஆடுகள், நல்ல தரமான ஆடுகள் வந்து அறுப்புக்காகிற ஆடுகள் இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் பேசியே வாங்கிக்கலாம். அப்படியே அந்த சைடு போய் பார்த்துட்டு வந்துருங்க. வெள்ளாட்டு குட்டி ப்ளஸ் கொடியாடு, கொடியாடு கிராஸு எல்லாமே பல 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 பலன்னு வச்சுருக்காங்கப்பா, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு. ஓகே, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சிங்கம் சேனலில் இப்போ லைவ் போயிட்டு இருக்கிற சேனல்லையே வரும். சாயந்தரம் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சந்தை முடிச்சுக்கிட்டு நேராக வந்து கிளம்பி எங்கே போக போகிறோம்னா, இங்கே மறந்து போச்சே. நேராக கிளம்பி நம்ம அடுத்து போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா அந்தியூர். அந்தியூர் மாட்டு சந்தைக்கு தான் மெயின் பிளான் பண்ணது. இருங்க ஒரே நிமிஷம், கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ஓகே, ஏன்னா நல்லா தெளிவாக இருந்தாவே மூஞ்சி சுமாராக தான் தெரியும் நம்மளுக்கெல்லாம். அதாவது அடுத்து வந்து அந்தியூர் சந்தைக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சந்தை இப்போ வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. உன்னை நேராக கிளம்பி அந்தியூர் சந்தைக்கு போய் மாட்டு சந்தை வீடியோ எடுத்துடலாம். அந்த மாட்டு சந்தை பதிவுகள் பூராமே பார்த்தீங்கன்னா தமிழ் யூடியூபருங்கிற சேனலில் போட்டிருக்கோம். நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, தமிழ் சிங்கத்தில் ஏன் இந்த ஆட்டுச்சந்தை மட்டும் போடுறீங்க, மாட்டு சந்தை வர்றது இல்லைன்னு. நம்ம நண்பர்கள் சொன்னதுக்காக மாட்டு சந்தைக்குனே தனியாக பதிவு சேனல் ஓப்பன் பண்ணி தமிழ் யூடியூபருங்கிற சேனலை போட்டிருக்கோம். பார்க்குற நண்பர்கள் அப்படியே நம்ம தமிழ் யூடியூபர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். சாயந்தரம் ஒரு 7:30 மணி அளவுக்கு வந்து பதிவு ரெடியாகி வந்துடும். மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம். இங்கே கட் பண்ணுறது இங்கே இருக்கு, அவ்வளோதாங்க.